ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. என்னுடைய குருநாதரை வணங்கி, பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு சுகர் மகரிஷியை வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரஹ யுத்தம். மார்ச் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து மார்ச் 16 2024 முதல் ஏப்ரல் 20 தேதி வரை, அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு 1.5 மாசம் 45 நாட்கள் ஒரு கிரஹ யுத்தம் நடக்க போகுது. இந்த கிரஹ யுத்தம், யுத்தம்னு நம்ம சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்லல. நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அந்த கிரஹ யுத்தம் அப்படின்னு சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்ல, 6 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல, கிரக யுத்தம்னு சொல்றோம். ஏன் என்ற யுத்தம்ங்கிற வார்த்தையை எங்க சேர்க்கிறோம்னா, அன்பு நேயர்களே, உங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான். சுக்கிரனும் பகைதான், அவர் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர். ஆனா அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க, கலகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க. பெரும் யுத்தங்களுக்கெல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார். பொதுவாகவே சனி செவ்வாய் சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த 1.5 மாசத்துல மார்ச் 16ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 1ஆம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கும்பத்துல இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து அமையும். அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள். அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது. இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே 2 பேர் வரணும். ஒண்ணு சனி, இன்னொன்னு சூரியன், அப்புறம் செவ்வாய். கூட ராகுவும் அங்கே இணைகிறார். அந்த சூரியன் யார் கூட இணைகிறார்னா ராகுவோடு இணைகிறார். அங்க சூரியன் ராகு நேர்பகை.
அப்போ ராகு எங்க இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன். எதிரி ஸ்தானம், ரோக ருண சத்துருன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம். பொதுவாகவே 6 என்பது மாரகஸ்தானம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆறாம் இடத்துடைய சூரியன் ராகுவோடு இணைகிறார். அதோடு மட்டுமல்ல, புதனும் அங்க சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரனும் சேர்ந்துக்கிறார். அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த 4 கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத. மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு, யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த அதிகாரிகள், காவல்துறையா, அரசு அதிகாரிகளா, போலீஸா, யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நான் தான் போலீஸ், நான் போய் ரெண்டு பேரும் காப்பாற்றணும் உள்ள போனா போனவர் மாட்டிப்பார். இப்ப நம்ம நிறைய பார்க்கிறோம், நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறோம்னு உள்ள புகுந்து அவங்க பேரை கெடுத்துப்பாங்க, இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பார்க்கிறோம். தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி பார்க்குறோம். எல்லாம் வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல பார்க்க, செய்தி சேனல்ல பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இந்த 1.5 மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும், எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். வாருங்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த யுத்த காலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். குறிப்பா விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் உங்க ராசிநாதன் தான் ரொம்ப முக்கியமான காரணம். இந்த யுத்தத்துக்கு போருக்கு காரணமே உங்க ராசிநாதன் தான். சும்மா இருக்க மாட்டார். யாராவது ஒருத்தர் நாலா வீட்டுல சண்டை போட்டா கூட இல்லை நான் போய் கேட்டு வரேன்னு இவர் முன்னாடி போய் சண்டைக்கு நிற்பார். தெருவில் எவனோ ஒருத்தன் போனா கூட இவர் போய் சண்டைக்கு நிற்பார். நான் நியாயம் தர்மம்லாம் பேசுவேன். காரணம், செவ்வாயுடைய போர் குணமே அவருடைய குணம்தான். பிராக்டிக்கலா போர் குணம், அடிச்சுட்டு பேசக்கூடியவர், இல்லைன்னா அடிச்சு பேசக்கூடியவர், பலாரம் அடிச்சுட்டு பேசுவார். அப்ப விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாம பேசுற டாபிக்கே இதுதான். யுத்த காலம், கிரஹ யுத்தம் நடக்குது, நீங்க யார் எப்படின்னா கவனமா இருக்கணும். இதை பத்தி தான் நாம பேச போறோம். மற்றபடி இந்த மாத பயிற்சியோ இல்லை மாத பலன்களோ கிடையாது. இதுக்கு தகுந்த டாபிக் தான் இருக்கும். அதை மட்டும் நீங்க நல்லா காதுல வாங்க.
அப்ப கிரஹ யுத்தம் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் 1க்கும் 6க்கும் உடையவர். இப்போ உங்க ராசிநாதனே உங்களுக்கு எதிரியா வந்துட்டார், ஆறாம் அதிபதியா வந்துட்டார். நீங்க விருச்சக ராசி ஆனாலும் விருச்சக லக்னம் ஆனாலும் உங்களுக்கு அங்க அகைன்ஸ்டா மாறிடுறார். அந்த செவ்வாய் ராசிக்கு 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் சனியோடு இணைவு. அந்த சனி இப்ப எந்த சாரத்துல போயிட்டு இருக்காருன்னா ராகுவுடைய நட்சத்திரத்துல சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. அப்ப அங்க சனி ராகு செவ்வாய் தொடர்பு ஏற்படுகிறது. அந்த செவ்வாய் சேமா அந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதிக்குள்ள அந்த சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது அந்த 14 நாட்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்போ? ஏப்ரல் 1ல இருந்து ஏப்ரல் 14 வரலும் அந்த ராசிநாதன் செவ்வாய் சேமா சனியும் செவ்வாயும் ராகுடைய நட்சத்திரத்துல சமமா டிராவல் பண்ணுவாங்க. அப்ப அங்க என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு பெரிய ஆபரேஷன் நடக்கலாம். திடீர்னு ஒரு ஏதேனும் ஒரு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு அந்த சமயத்துல ஒரு ஆப்ரேஷன் நடக்கலாம், இல்லை பிளட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இல்லை உடல் உறுப்புகள் எதனா மாற்றங்கள் ஏற்படலாம். மெயினாக உடம்புல கத்தி வச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம். அதே போல வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்ல ஏற்கனவே இருக்கிறீங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அப்படி இல்லை ஒரு பயமா இருக்க சமயம் இது ஏதாவது ஒரு வம்பு வழக்கா மாறிடுமோன்னு ஒரு பயமா இருக்கு. இப்பவே அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க சொல்றது கரெக்ட் சாமி, எனக்கு அந்த மாதிரிதான் ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, அது சட்ட சிக்கலா மாறிடுமோன்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு, இது நம்ம வெளியே வருவோமா, என் பேர் கெட்டுருமான்னு ஒரு பயமா இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய விருச்சகராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். அப்ப விருச்சகராசி அன்பர்களே குறிப்பா நாம சொல்லணும்னா அரசு அதிகாரிகள். ஏன் அரசு அதிகாரிகள் சொன்னா விருச்சகத்துக்கு 10ஆம் அதிபதி யாரு? சூரியன். கர்மஸ்தான அதிபதி, தொழில்ஸ்தான அதிபதி, உத்தியோகஸ்தான அதிபதி சூரியன். அவர் தூய்மையா போயிட்டு ராகுவோட இணைக்கிறார். அதே நான் சொன்ன ஏப்ரல் 14 1 to 14 அந்த சூரியன் உத்தரட்டாதின்னு சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவாரு. அப்ப அந்த தொழில் ஸ்தான அதிபதி சூரியன் சனியுடைய நட்சத்திரத்துல டிராவல் செய்யும் போதும் உங்க ராசிநாதன் சதயம்னு சொல்லக்கூடிய ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் செய்கின்ற பொழுதும், இன்னும் சொல்ல போனால் 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி எல்லாம் அசுபரோடு இணைகின்ற காரணத்தினாலே விருச்சக ராசி அன்பர்களே எல்லா இடத்திலும் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும்.
அப்போ விருச்சக ராசி என்பவர்களே, ஏற்கனவே ஒரு நீங்க சட்ட சிக்கல்ல இருந்தாலும் சரிதான், எனக்கு இந்த ஜாமீன் கிடைக்குமா, எனக்கு வந்து தீர்ப்பு வந்து ஜட்ஜு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து எனக்கு ஃபேவரபுளா வருமா, அல்லது இந்த மாதிரி ஒரு வம்பு வழக்கு இருக்கு, அதை வெளியில தான் இருக்கேன், இன்னும் நான் உள்ள போல, நான் இருந்து அப்படியே வெளியில வந்துடலாமா, நான் தப்பிச்சிடலாமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு மனக்கசப்பு, ஒரு மன பயம், அல்லது ஒரு ஆரோக்கிய குறைவு, இதுல நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் விருச்சிக ராசி என்பவர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பா அரசு அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் ஒரு நீங்க வந்து ஒரு செக்ரட்டரியா இருக்கலாம், சீஃப் செக்ரட்டரியா இருக்கலாம், ஒரு கமிஷனரா இருக்கலாம், சேர்மனா இருக்கலாம், டைரக்டரா இருக்கலாம், அல்லது ஒரு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்டா இருக்கலாம். அரசு துறையில நீங்க எந்த டிபார்ட்மெண்டா வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த நாட்டுல வேண்டுமானாலும் நீங்க இருக்கலாம். அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களை இந்த கிரக யுத்தம் என்பது ரொம்ப குரூஷியலான பீரியடு. அப்ப எந்த டிபார்ட்மெண்ட்னா மெயினா அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளா, அவங்க கவர்மெண்ட் ஜாப் தானே. நீங்களே காவல்துறை அதிகாரியா இருந்தாலும் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதே போல அரசியல் தலைவர்கள், ஸ்பெசிபிக்கா அரசியல் தலைவர்கள், ஏன்னா அந்த அரசியல் தலைவர்களுக்கான காலம் இது. இப்ப போய் நான் ஒரு பெருசா செலவு பண்ணிட்டா சாமி, எந்த ஒரு விஷயத்தையும் பொதுவாக விருச்சிக ராசி என்பவர்களே இருக்கிற சுச்சுவேஷன்லாம் நான் சொல்லிட்டேன், ஜாக்கிரதையா இருங்க, எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். பெரிய பெரிய நிறுவனங்கள், கட்டுமான நிறுவனங்கள், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், இந்த கட்டுமான துறையில பில்டர்ஸ்லேயே பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களா இருக்காங்க. ஏன்னா சமீபத்துல ஒரு பெரிய கட்டுமான நிறுவனம் நம்ம இடத்துல அண்ணா வாராகி இடத்துல வந்து சில குறைகளை சொல்லி அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே அவங்க வெற்றி பெற்றாங்க. அப்ப இந்த பரிகாரங்கள் ரொம்ப முக்கியம், பிராயச்சித்தங்கள் ரொம்ப முக்கியம், அலட்சியம் கூடாது. இவர் இதை சொல்றாரு, அவர் அதை சொல்றாரு, அதெல்லாம் வேணாம். அப்ப அலட்சியமா இருந்தீங்கன்னா நீங்க வரவே தேவையில்லை. நீங்க வேண்டாம், நீங்க இந்த உங்க போராட்டம் உங்க யுத்தமாவே இருக்கட்டும், தப்பு கிடையாது. என்னைக்கு உங்களுக்கு அது விடிவு காலம் இருக்கும், அன்னைக்கு கிடைக்கும் நிச்சயமா நல்லது, ஒரு நாள் நல்லது நடக்கும், தப்பு கிடையாது. அப்ப அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது. இது சொன்னாருன்னா நம்ம கண்டிப்பா அதை செய்யணும். அப்ப விருச்சக ராசி என்பர்களே, இந்த கிரகயுத்த காலம் ரொம்ப முக்கியம். நீங்க பில்டர்ஸா இருந்தாலும், பெரிய கார்பரேட் நிறுவனங்களை சேர்ந்த பில்டர்ஸா இருந்தாலும், அல்லது அரசு அதிகாரில உயர்ந்த நிலையில் இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், இந்த கிரகயுத்த காலம் ரொம்ப முக்கியம், குரூஷியல் பீரியட். ஏதேனும் ஒரு விஷயம் நடக்குமே ஆனால் நடக்கிற முன்னாடியே இந்த மனசுல ஒரு பயம் வந்துடும். அப்பவேவும் தவறு நடப்பதற்கு முன்பாகவே, சாமி நீங்க சொன்னது கரெக்டு, இப்படிதான் சாமி இருக்கு, அற்புதமா சொல்லிருக்கீங்க சாமி. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, நம்ம இதை வின் பண்றதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டு அம்பாள் இடத்துல வருவீர்களே ஆனால் அம்பாள் உங்களுக்கு சரியான வழிகாட்டுவாங்க. அதை செய்யுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய்வரன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.